அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்களுக்கு பயம் துளி கூட இருக்காதுங்க. பயங்கரமான புத்திசாலித்தனம் உடையவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்தவே முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் வெளிப்படையா இருப்பாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. பயமில்லாத வாழக்கூடிய மனிதர்கள்னா நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை விட்டு தராம வாழக்கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க காலில் போய் உழுகிறதா இல்ல இவங்க கையில போய் உழுகிறதா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. கற்பனை உலகத்துல வாழ்வாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம போராடிக்கிட்டு இருப்பாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. எந்த முடிவு எடுத்தாலும் முடிவுல உறுதியோட இருப்பாங்க. தெளிவான சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் பெயர் போனவங்களா இருக்காங்க. வெளிப்படை குணம் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. பாக்குறதுக்கு எளிமையான ஆளா இருந்தாலும் உலக விஷயங்கள் அனைத்தையுமே இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒரு முடிவை எடுக்கும் போது இந்த முடிவை எடுத்தா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணிட்டு தாங்க இவங்க முடிவெடுப்பாங்க. ஒருத்தங்கிட்ட பேசும்போது சரிங்க, ஒரு செயலை செய்யும் போது சரி, இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த சொல்ல இவங்க கிட்ட சொல்லாமா வேண்டாமான்னு யோசிச்சு பார்த்து தாங்க இவங்க முடிவெடுப்பாங்க.
ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி. நம்மளோட துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. காலம் வரும் வர காத்திருப்பது தாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கும். முயற்சி பண்ணி தான் வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதங்க, சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க துலாம் ராசியை சேர்ந்தவங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்வி வந்தா கூட பயப்பட மாட்டாங்க, அழுக மாட்டாங்க. போராடி வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி தன்னம்பிக்கையோட அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்யஸ்தானத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே படிப்படியா காணாம போக போகுதுங்க. உங்க உடல்நிலை சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எதை தேடுறீங்களோ நிச்சயமா அந்த விஷயத்தை அடையக்கூடியவங்களா இருக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நான் முழுமையா நம்புறேங்க. வாழ்க்கைய மனத்தெளிவுடன் அணுகுவது முக்கியங்க. குழப்பத்தோட எந்த ஒரு முடிவும் எடுக்கவே கூடாதுங்க. வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள நம்ம தயாரா இருந்துக்கோணுங்க. தோல்வி வந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி, நம்ம எதுக்குமே தயங்கக்கூடாதுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். எதிர்மறையா பேசணுங்க. கஷ்டங்கள் இருந்தாலும் நம்பிக்கையோட இருக்கணுங்க. இன்றைய காலகட்டத்துல உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயங்க. சூழ்நிலைகளை மாறிக்கொண்டே இருக்குது அப்படின்னு அவர் கூறுறாருங்க. துலாம் ராசின அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல பாக்கியங்கள் கிடைக்குங்க. முயற்சிகள் வெற்றி பெறுங்க.
அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குன்னு. பயமுறுத்தும் விஷயங்களை பெரிதுபடுத்தி மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டான்னு மற்றவங்க எல்லாரும் சொல்றாங்கங்க. நீங்க யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு மனசுல கொண்டு போகாதீங்க. நல்ல விஷயமா இருந்தா மட்டும் மனசுல கொண்டு போய்க்கிங்க. கெட்ட விஷயங்களை உங்க மனசுக்கு எடுத்துட்டு போக வேண்டாங்க. மனந்தாங்க வாழ்க்கையில அஸ்திவாரம். அது வலிமையா இருந்தாதான் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நம்மளால சமாளிக்க முடியும், நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும். தலைபாரம், மூட்டு வலி, உடல் அலைச்சல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடுங்க. சரியான உடற்பயிற்சி, உணவு பழக்கம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அவசியங்க. வேலை, குடும்பம் என்ன ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிடாம தூங்காம இருக்காதீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. வாக்கு கொடுக்கும் போது கவனமா இருங்க. நம்மளால இந்த விஷயத்த செய்ய முடிஞ்சா மட்டும்தாங்க நம்ம வாக்கு கொடுக்கணும். அதுக்குன்னு வாக்கு கொடுத்துட்டு அந்த விஷயத்த செய்ய முடியாம நம்ம ரொம்பவும் கஷ்டப்படுவோம்ல, அப்பதான் நம்மளுக்கு தெரியும் ஏன் தான் நம்ம வாக்கு கொடுத்தோமோ அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில விதி வச்சிருங்க. சொல்லாம செய்து காட்டுவதே சிறந்ததுன்னு நம்மளுடைய கடவுள் சொல்றாருங்க. உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செஞ்சிருங்க. சொல்லி வாக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்க வேண்டாம், நீங்க கஷ்டப்பட வேண்டாம். துலாம் ராசிக்காரங்களை சுத்தி இருக்கிறவங்க பெரும்பாலும் இவங்களோட தேவைகளை பயன்படுத்துறதுக்கு மட்டும்தான் இருக்காங்க. உண்மையான உறவுகள் கிடைக்கிறது ரொம்பவும் கஷ்டமா தான் இருக்குதுங்க இந்த காலகட்டத்துல. தொலைநோக்கு பார்வை மிகவும் முக்கியமா இருக்குதுங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம் எதிர்காலத்தில் எப்படி பாதிக்கும் அப்படிங்கறத நீங்க யோசிக்கணுங்க. குடும்ப விஷயங்கள்ல கோபத்தை குறைத்து கொள்ளணுங்க. கணவன் மனைவிக்கிடையே விரிசல்கள் ஏற்படாம பாத்துக்கணுங்க. தன்னம்பிக்கை தான் துலாம் ராசிக்காரங்களை இதுவரைக்கும் வெற்றிக்கு கொண்டு வந்திருக்குதுங்க. அதிக பொறுப்புகளும் கடமைகளும் உங்களை தேடி வரும் அப்படின்னு கடவுள் சொல்றாருங்க. உங்களுடைய அழகான பேச்சால வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. அந்தந்த காலநிலைகளை உங்கள் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தி கொள்ள வேணும்னு மத்தவங்க எல்லாரும் சொல்றாங்க. கடினமாக உழைக்கணுங்க. ஆனா அந்த உழைப்பு முன்னேற்றத்தை கொடுக்கணுங்க. சூழ்நிலைகளுக்கு கைதியாக இருக்காம உங்களால உங்களால நீங்க சூழ்நிலைகள்லாம் உடைச்சு வெளியில வந்து வாழ்க்கையில முன்னேறணுங்க. கம்பேர்ட் ஜோனை எதிர்பார்க்க வேண்டாங்க. சில ரிஸ்க் எடுத்து கஷ்டத்தை எதிர்கொண்டாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. துலாம் ராசிக்காரங்க பெரிய ஆசை இல்லாம நார்மலான வாழ்க்கை நடந்தாலே போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைய முழுமையா பயன்படுத்தி கொள்ள வேணுங்க. நடைமுறையில சாத்தியமாக கூடிய விஷயங்களை மட்டுமே நம்போணுங்க. கிரகநிலை மாற்றங்கள் எப்படி வாழ்க்கையில கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அதன் வழி நடந்துக்கணுங்க. அளவுக்கு மீறினா எதையும் வாழ்க்கைக்கு கொண்டு வராதீங்க. நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அளவோட வச்சுக்கோங்க. பேசுறதா இருந்தாலும் சரி, உழைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அளவோட பண்ணுங்க. எல்லாரையும் பற்றி தெரிந்து கொள்ளுங்க. ஆனா அதுல ஒரு புரிதல் வேண்டுங்க. எதிர்காலத்தை மற்றவர்கள் கையில கொடுக்காதீங்க. உங்களை நம்பி இருங்க அப்படின்னு ஆசிரியர் எச்சரிக்கிறாருங்க. பல வருடங்களா நம்பிய உறவுகளை கூட மாறுங்க. ஆனா உங்களை நீங்க நம்புனீங்கன்னா நீங்க எப்பவுமே ஏமாற மாட்டீங்க. உங்களுக்கு சக்சஸ் கண்டிப்பா இருக்குங்க. எதை நோக்கி நீங்க போறீங்களோ அதை பற்றிய சிந்தனைகள் தான் உங்க மனசுல அதிகமா இருக்கணும். அப்பதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியுங்க.
வீடு, வண்டி, வாகனம் மீது துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிக எதிர்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் வாங்கி பழகிக்காதீங்க. கடன் வாங்குறது ரொம்பவும் தவறான விஷயங்க. தேவைக்கு அதிகமா கடன் வாங்கவே கூடாதுங்க. வேலை அழுத்தம் உங்கள் டயட்டை ஆக்குதுங்க. வேலை அதிகமா இருக்குங்காட்டி நீங்க சாப்பாடு கூட நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லைங்க. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. மாதத்திற்கு ஒரு முறையாவது வியாழக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிரும். இன்பங்கள் எல்லாம் இரட்டிப்பா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரனோட சஞ்சாரத்தால உங்க வாழ்க்கையில நிறைய சாதகமான பலன்கள் ஏற்பட போகுதுங்க. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்க போகுதுங்க. பின்தங்கிய நிலையிலிருந்து நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தாயோட உடல் நலத்துல கவனமா இருந்துக்கோங்க. உங்களோட உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. நல்ல பணப்புழக்கம் இருக்கும். முயற்சிகளின் பேர்ல சுபகாரியங்களை தங்கு தடையின்றி நடத்த போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சுக்க போறீங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க. புதுசா வீடு கட்ட போறீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. ஒரு முடிவை எடுக்கும் போது ஒரு முறைக்கு பல முறை விசாரிச்சுட்டு யோசிச்சுட்டு முடிவெடுங்க. நீங்க ஒரு முறை இருமுறை விசாரிச்சுட்டு நில நிலமெல்லாம் வாங்குங்க, அப்பதாங்க நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் உங்க கூட அந்யூன்யமா இருக்க போறாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகமா உழைக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. சற்று முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் ஸ்தானம் மிக வலிமையா இருக்கிறதுனால வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற போறீங்க. லாபம் அதிகரிக்க போகுது. உங்க வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய போறீங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல எதிர்பார்த்தபடி லாபம் இருக்க போகுது. அரசியல்வாதிகள் சீரான பலனை எதிர்பார்க்கலாங்க. சுகஸ்தானத்தை புதன் பார்க்கறதுனால மாணவ மணிகளுக்கு முயற்சிக்கு தகுந்த எண்ணங்கள் ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இதனால் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எந்த விஷயமும் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதான் ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த சராசரி ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம துலாம் ராசிக்காரங்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டீங்க.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்றிக்க போறீங்க. அதனால உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலகட்டத்துல அருமையா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக சித்திரை மூன்று நான்காம் பாதங்க. இந்த மாதம் உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அலுவலகத்தின் மூலமா வாகனம் வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமா முடிய போகுது. குடும்பத்துல உள்ளவங்களால வருமானம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசி முடிவெடுங்க. அப்படி முடிவெடுத்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றம் அடைய முடியுங்க. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்ட போறீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கனவுகளும் நிறைவேற போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க. வாடகை வீட்டுல இருந்தா புது வீடுக்கு, சொந்தமான வீட்டுக்கு குடியேற போறீங்க. உங்க கையில நிறைய பணப்புழக்கங்கள் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கைய அருமையா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அடுத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில சாமர்த்தியமா அனைத்து காரியங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க. புதிய நட்பு மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்க போகுது. எதையும் துணிச்சலா செய்ய போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைபட்டு இருந்த அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது. உங்க வாழ்க்கை அருமையா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லது நடக்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.